நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel India three sixty Jobs with by உங்கள் நவீன். நண்பர்களே, இப்போதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படிதான் நம்ம போற வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷன் வரும். இன்னைக்கு என்ன வீடியோ பத்தி பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, நமது தமிழ்நாட்டில் ஒட்டுமொத்தமாக முப்பத்தெட்டு மாவட்டம் இருக்குது. இந்த முப்பத்தெட்டு மாவட்ட அடிப்படையில வரக்கூடிய எல்லா வேலை அனௌன்ஸ்மெண்ட் பத்தி நம்ம சேனல்ல வந்து பாத்தீங்கன்னா டெய்லி அப்டேட் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கோம். அதுல இன்னைக்கு ஒரு சில மாவட்டங்களுக்கு வேலை அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. இந்த போஸ்டிங்கை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா எந்த ஒரு எக்ஸாமும் கிடையாது, எந்த ஒரு ஃபீஸும் கிடையாது. இன்டர்வியூன் அடிப்படையில மட்டும் வந்து எடுக்க போறதை வந்து சொல்லியிருக்காங்க. எயித்து முடிச்சவங்கல இருந்து அப் டு டிகிரி முடிச்ச வரைக்கும் யாரு வேணாலும் வந்து விண்ணப்பிக்கலாம் வந்து சொல்லியிருக்காங்க. இதோடைய முழு அப்டேட் நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ வந்து ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்படிதான் நம்ம சொல்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு தெளிவாக புரியும். இனிமே நம்ம டெலிகிராம், ஃபேஸ்புக், இன்ஸ்டா குரூப்ல ஜாயின் பண்ணீங்கன்னா கண்டிப்பா ஜாயின் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்காகவே நம்ம வாட்ஸ்அப் குரூப் கிரியேட் பண்ணிக்கோம். ஸோ முப்பத்தெட்டு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நண்பர்களும் நண்பிகளும் நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப்ல இருந்து ஜாயின் பண்ணி நம்ம கொடுக்குற டெய்லி அப்டேட்ஸ் நீங்க உடனே உடனே தெரிந்து கொள்ளலாம். சரி வாங்க நண்பர்களே, இப்ப நம்ம அந்த Official Website போய் ஃபுல் டீடைல்ஸ் பார்ப்போம். நண்பர்களே, இப்ப நீங்க திரையில பார்த்துட்டு இருக்கிறது நமது தமிழ்நாட்டிலிருந்து ஈரோடு டிஸ்ட்ரிக்ட்ல இருந்து வந்திருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு அனௌன்ஸ்மெண்ட் தான் பண்ணி பார்க்க போறோம். இந்த ஈரோடு டிஸ்ட்ரிக்ட்ல வந்து பாத்தீங்கன்னா நேற்று நம்ம விஓ அசிஸ்டன்ட் வேலைவாய்ப்பு அனௌன்ஸ்மெண்ட் பத்தி நம்ம வீடியோ வந்து போட்டிருக்கோம். அதை தவிர்த்து வேற என்னென்னலாம் இருக்குது, என்னென்ன இப்ப கரண்ட்ல வந்து ரிலீஸ் பண்ணிக்கான்னு சொல்லிட்டு தான் வந்து பார்க்க போறோம். அதுல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போற நோட்டிபிகேஷன் பதினொன்னு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. இருபத்தி அஞ்சு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் வந்து அப்ளை பண்ண முடியும். ஃபர்ஸ்ட் அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து எப்படி ஃபில் பண்றதுன்னு வந்து பார்க்க போறோம். ஸோ இதுதான் வந்து பாத்தீங்கன்னா அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து ஃபில் பண்றது. இதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களோட போட்டோ வந்து ஒட்டிடுங்க. அதுக்கப்புறம் இங்க உங்களுடைய நேம், தகப்பனார் பெயர், பிறந்த தேதி மற்றும் வயது, உங்களுடைய கல்வி தகுதி, நீங்க என்ன படிச்சிருக்கீங்களோ அது, இந்த பிராக்கெட்டுக்குள்ள சான்றுடன் வந்து சொல்லிக்காங்க பாத்தீங்களா, அது எல்லாமே வந்து ஜெராக்ஸ் எடுத்து அட்டாச்மெண்ட் வந்து பண்ணணும். அதுக்கடுத்தது வந்து பாத்தீங்கன்னா என்ன கேஸை சார்ந்தவர்கள் அதை வந்து டிக் பண்ற மாதிரி இருக்கும். ஸோ அதை டிக் பண்ணதுக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அதுக்கான ப்ரூஃப் வந்து அட்டாச்மெண்ட் வந்து பண்ணணும். ஆதார எண் வந்து மென்ஷன் பண்ணிட்டு அதுக்கான ப்ரூஃப் வந்து பாத்தீங்கன்னா அட்டாச்மெண்ட் வந்து பண்ணணும். அதுக்கடுத்து வந்து பாத்தீங்கன்னா உங்களோட mobile number and email I D வந்து பாத்தீங்கன்னா கொடுத்துருந்தீங்கன்னா ஸோ அதை வந்து கண்டிப்பா வந்து கரண்டா வேலிடா இருக்கக்கூடிய mobile number and email I D வந்து கொடுக்கணும். அதுக்கப்புறம் முன் அனுபவம் எக்ஸ்பீரியன்ஸ் ஏதாச்சும் இருந்துச்சு அப்படின்னா அதுக்கான ப்ரூஃப் டீட்டெயில்ஸை வந்து இந்த இடத்துல மென்ஷன் பண்ணிட்டு அதுக்கான ப்ரூஃப் என்ன டாக்குமெண்ட், எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிபிகேட்டு, ரெலவெண்ட் வந்து சேலரி ஸ்லிப்பு, ஸோ இந்த டாக்குமெண்ட் அட்டாச்மெண்ட் பண்ற மாதிரி இருக்கும். தற்கால முகவரி அப்படின்னா கரண்ட் அட்ரஸ், நிரந்தர முகவரினா பெர்மனன்ட் அட்ரஸ். ஸோ ரெண்டும் ஒரே அட்ரஸ்னா ஒரே அட்ரஸை மென்ஷன் பண்ணிட்டு அதுக்கான ப்ரூஃப் அட்டாச்மெண்ட் வந்து பண்ணிக்கலாம். இரண்டும் வேற வேற அட்ரஸா இருந்துச்சு அப்படின்னா தனித்தனி அப்டேட்டா வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு டாக்குமெண்ட் அட்டாச்மெண்ட் பண்ணும். எந்த ஊர்ல இருந்து அப்ளை பண்றீங்க, டேட்டு, சிக்னேச்சர், இது எல்லாமே வந்து கரெக்டா வந்து ஃபில் பண்ணிக்கோங்க. ஸோ அது எல்லாமே வந்து ஃபில் பண்ணிட்டு நம்ம சொன்ன எல்லா டாக்குமெண்ட் ஜெராக்ஸ் எடுத்துட்டு அதுல உங்களோட சிக்னேச்சர் அண்ட் டேட் வந்து கண்டிப்பா இருக்கணும். அதே மாதிரி இங்கிலீஷ்லயும் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதையும் வந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ அதே மாதிரி ஒவ்வொரு போஸ்டிங்க்கும் வந்து பாத்தீங்கன்னா தனித்தனியா இருக்குது. இது வந்து பாத்தீங்கன்னா ரேடியோகிராஃபர் போஸ்டிங் நோட்டிபிகேஷனுக்கான அப்ளிகேஷன் ஃபார்ம், ஆடியோமெட்ரிக் அசிஸ்டன்ட்டுக்கான அப்ளிகேஷன் ஃபார்ம், இது ஸ்பெஷல் எஜுகேட்டர் அண்ட் பிஹேவியர் தெரப்பிக்கான அப்ளிகேஷன் ஃபார்ம். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா ஹோமியோபதிக்கு கவுன்சிலருக்கு வந்து பாத்தீங்கன்னா இருக்கக்கூடிய அப்ளிகேஷன் ஃபார்ம். அடுத்து எம்எம்யூ டிரைவர் போஸ்டிங்கான அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து கொடுத்துருக்காங்க. எம்எம்யூ கிளீனர் போஸ்டிங் வந்து பாத்தீங்கன்னா அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து கொடுத்துருக்காங்க. ஸ்டேஷனரி ஒர்க்கருக்கான அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து கொடுத்துருக்காங்க. மல்டி பர்பஸ் ஹாஸ்பிட்டல் ஒர்க்கருக்கு வந்து பாத்தீங்கன்னா அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமலே சித்தா அண்டு மல்டி பர்பஸ் ஹாஸ்பிட்டல் ஒர்க்கருக்கு வந்து பாத்தீங்கன்னா அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து கொடுத்துருக்காங்க. சித்தா தெரப்பட்டிக் அசிஸ்டன்ட்டுக்கு மேல் அண்டு ஃபீமேல் ஸோ அந்த போஸ்டிங்கான அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஒவ்வொரு அப்ளிகேஷனுக்கும் ஒவ்வொரு போஸ்டிங்க்கும் தனித்தனியாக அப்ளிகேஷன் இருக்குது. நீங்க டவுன்லோட் பண்ணி எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இந்த நோட்டிபிகேஷன் லிங்க் நம்ம டெலிகிராம் குரூப்ல வந்து அப்லோட் பண்ணிக்கோம். அதே மாதிரி பிடிஎஃப்பும் வந்து அப்லோட் பண்ணிக்கோம். நீங்க டவுன்லோட் பண்ணி எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ நம்ம அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து எப்படி ஃபில் பண்றதுன்னு பார்த்துட்டோம். இப்போ அதோடைய நோட்டிபிகேஷன் ஓப்பன் பண்ணி பார்க்க போறோம். ஜஸ்ட் இதை வந்து வியூ கொடுத்தாலே போதும், ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு வந்து நோட்டிபிகேஷன் வந்து ஓப்பன் ஆயிடும். ஸோ இப்போ ஒவ்வொரு போஸ்டிங்க்கும் வந்து பாத்தீங்கன்னா என்னென்ன யார் யாரு அப்ளை பண்ணலாம், அதுக்கான தகுதி அடிப்படை என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போற போஸ்டிங் வந்து பாத்தீங்கன்னா ஹேமோபயோகிராஃபி கவுன்சிலருக்கு வந்து பாத்தீங்கன்னா சத்தியமங்கலம் லொகேஷனுக்கு வந்து மாதம் பதினெட்டாயிரம் வந்து சம்பளம், டிகிரி எடுத்து முடிச்சிருக்கணும் சொல்லியிருக்காங்க. இன்டர்வியூ அடிப்படையில மட்டும்தான் வந்து எடுக்க போறாங்க. ஸ்பெஷல் எஜுகேட்டர் பிஹேவியர் தெரபிக்கு வந்து பாத்தீங்கன்னா district head quarter hospital Erode location வந்து கொடுத்துருக்காங்க. மாதம் இருபத்தி மூணாயிரம் ரூபாய் சம்பளம் வந்து சொல்லியிருக்காங்க. பேச்சுலர்ஸ் டிகிரி எடுத்து நீங்க படிச்சுக்கணும். இன்டர்வியூ அடிப்படையில எடுக்க போறாங்க. மூன்றாவது பணி வந்து பாத்தீங்கன்னா ஆடியோ மெட்ரிக் அசிஸ்டன்ட்டுக்கு வந்து district head quarter hospital location கொடுத்துருக்காங்க. ஒரு காலி பணியிடங்கள் அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. மாதம் பதினேழாயிரத்தி அறுநூத்தி ஐம்பது ரூபா சொல்லியிருக்காங்க. ஸோ டிப்ளமோ எடுத்து கோர்ஸ் முடிச்சுக்கணும். இன்டர்வியூ அடிப்படையில தான் வந்து எடுக்க போறாங்க. ரேடியோகிராஃபருக்கு வந்து நாலாவது பணி கொடுத்துருக்காங்க. இஎம்சிஹெச் பெருந்துறை லொகேஷனுக்கு தான் கொடுத்துருக்காங்க. ஒரு காலி பணிகள் மாதம் பதிமூணாயிரத்தி முந்நூறு ரூபா சம்பளம். பிஎஸ்சி ரேடியாலஜி எடுத்து படிச்சிருந்திருக்கணும். அடுத்த ஐந்தாவது பணி எம்எம்யூ டிரைவர். இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா பாளையம் லொகேஷன் கொடுத்துருக்காங்க. ஒரு வேகன்சிஸ் இருக்குது. பதிமூணாயிரத்தி ஐநூறு ரூபா சம்பளம். டென்த்து டுவெல்த்து பாஸ் பண்ணியிருக்கணும் வந்து சொல்லியிருக்காங்க. எம்எம்யூ கிளீனர் போஸ்டிங் வந்து பாத்தீங்கன்னா ஜம்பாய் லொகேஷனுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. மாதம் எட்டாயிரத்தி ஐநூறு ரூபா சம்பளம். எயித்து பாஸ் பண்ணியிருந்தாலே போதும். தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சிருந்தாலே போதும், விண்ணப்பிக்கலாம். இன்டர்வியூ அடிப்படையில் வந்து எடுக்க போறாங்க. அடுத்து ஏழாவது பணி எடுத்துக்கிட்டீங்கன்னா ஸ்டேஷனரி ஒர்க்கர் கொடுத்துருக்காங்க. இதுக்கு வந்து மாதம் எட்டாயிரத்தி ஐநூறு சம்பளம். எயித்து பாஸ் பண்ணதில் போதும். தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சிருந்தாலே போதும். மல்டி பர்பஸ் ஹாஸ்பிட்டல் ஒர்க்கருக்கு வந்து பன்னெண்டு காலி பணியிடங்கள். மாதம் எட்டாயிரத்தி ஐநூறு ரூபா வந்து சம்பளம். எயித்து முடிச்சு தமிழ் எழுத படிக்க தெரிந்திருந்தாலே போதும். இன்டர்வியூ அடிப்படையில தான் வந்து எடுக்க போறாங்க. ஒன்பதாவது பணி வந்து பார்த்தீங்கன்னா சித்தா மல்டி பர்பஸ் ஹாஸ்பிட்டல் ஒர்க்கருக்கு வந்து ஐந்து காலி பணியிடங்கள். டெய்லி பேட்டா முந்நூறு ரூபா சம்பளம். எயித்து பாஸ் பண்ணி தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சிருந்தாலே போதும். அடுத்து வந்து Siddha therapeutic assistant male and female வந்து கொடுத்துருக்காங்க. மூன்று காலி பணியிடங்கள் அனௌன்ஸ் பண்ணது பண்ணிருக்காங்க. மாதம் பதினஞ்சாயிரம் ரூபாய் சம்பளம், டிப்ளமோ நர்சிங் எடுத்து படிச்சிருக்கணும் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த போஸ்டிங்க்கு எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அனுப்ப வேண்டிய முகவரி எல்லாமே இதுல வந்து கொடுத்துருக்காங்க. நிர்வாக செயலாளர், மாவட்ட சுகாதார அலுவலகம், மாவட்ட நலவாழ்வு சங்கம், டிஸ்ட்ரிக்ட் ஹெல்த் சொசைட்டி, திண்டல், ஈரோடு மாவட்டம், ஈரோடு அறுநூத்தி முப்பத்தி எட்டு ஜீரோ பன்னெண்டு. தொலைபேசி எண்ணு வந்து கொடுத்துருக்காங்க. Zero four two four two four three ten twenty இந்த நம்பருக்கு தான் வந்து பாத்தீங்கன்னா கான்டாக்ட் பண்ணணும் வந்து சொல்லியிருக்காங்க. விண்ணப்பங்கள் நேரிலோ அல்லது தபால் மூலியமாகவோ ஸ்பீட் போஸ்ட் மூலியமாகவோ வந்து அனுப்பலாம் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இணைக்க வேண்டிய டாக்குமெண்ட் வந்து பாத்தீங்கன்னா birth certificate, tenth twelfth mark sheet, evidence education qualification mark sheet கொடுத்துருக்காங்க. அதுக்கு tenth twelfth professional course certificate அதை வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா ப்ரூஃப் ரெசிடென்ஸ் வந்து voter I D, Aadhaar card, ration card வந்து கொடுத்துருக்காங்க. கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் வந்து கொடுத்துருக்காங்க. எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட் கொடுத்துருக்காங்க. N O C certificate, no objection letter கொடுத்துருக்காங்க. அதர் ரெலவெண்ட் எக்ஸ்பென்ஸ் இருந்துச்சு அப்படின்னா அதுக்கான ப்ரூஃப் வந்து கொடுத்துருக்காங்க. இதுக்கு வந்து அனுப்ப வேண்டிய கடைசி தேதி வந்து பாத்தீங்கன்னா இருபத்தஞ்சு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்குள்ள அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து அனுப்புற மாதிரி அனுப்பணும். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா அண்டர் டிஸ்ட்ரிக்ட் சோசியல் வெல்ஃபேர் ஆஃபீஸ்ல இருந்து உங்களுக்கு வந்து அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஜஸ்ட் இது வந்து இரண்டு காலி பணியிடங்கள் வந்து இருக்குது. மாதம் ஒன்பதாயிரம் சம்பளம், பதினஞ்சாயிரம் சம்பளம் சொல்லிட்டு இரண்டு காலி பணியிடங்களுக்கான போஸ்டிங் வந்து கொடுத்துருக்காங்க. அதுல அண்டர் கரியர் கைடன்ஸ் சென்டருக்கு வந்து பாத்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஐந்து வகையான காலி பணியிடங்கள் அனௌன்ஸ் பண்ணி வந்து பண்ணிருக்காங்க. டெய்லி எட்நூறு ரூபாய் சம்பளம் வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து வந்து பாத்தீங்கன்னா டிஸ்ட்ரிக்ட் சைல்டு ப்ரொடெக்ஷன் யூனிட்ல இருந்து ஏழாம் தேதி இந்த நோட்டிபிகேஷன் ரிலீஸ் பண்ணிருக்காங்க. பதினைந்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் வந்து அப்ளை பண்ணலாம். இதுக்கான நோட்டிபிகேஷன் ஜஸ்ட் இதை கிளிக் பண்ணல பார்த்தா ஆட்டோமேட்டிக்கா வந்து ஓப்பன் ஆயிடும் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த போஸ்டிங் வந்து பாத்தீங்கன்னா ஒரு காலி பணியிடங்கள் அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. மாத சம்பளம் இருபத்தி ஏழாயிரத்தி எட்நூத்தி நாலு ரூபா சொல்லியிருக்காங்க. இந்த போஸ்டிங் வந்து ஒப்பந்த அடிப்படையில் தான் வந்து எடுக்கப்படுறது வந்து சொல்லியிருக்காங்க. பாதுகாவலர் ப்ரொடெக்ஷன் ஆஃபீஸர் போஸ்டிங் தான் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ஒட்டுமொத்தமா உங்களுக்கு நான்கு வகையான போஸ்டிங் வந்து கொடுத்துருக்காங்க. நோட்டிபிகேஷன் தனித்தனியா இருக்குது. ஸோ கிட்டத்தட்ட உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இருபது பிளஸ் வகையான போஸ்டிங் இருக்குது. ஸோ ஒவ்வொரு போஸ்டிங்கும் தனித்தனியாக வந்து பார்த்துட்டோம். இதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா டெய்லியும் ஒவ்வொரு மாவட்டத்திலிருந்து வரக்கூடிய வேலைவாய்ப்பு டெய்லி நம்ம சேனல்ல இருந்து வரப்போகுது. உங்க ஊர் டிஸ்ட்ரிக்ட் வந்து பாத்தீங்கன்னா நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல வந்து சொன்னாலே போதும், நாங்க வந்து டெய்லி அப்டேட் வந்து கொடுத்துருவோம். அதே மாதிரி இதோடைய அப்ளை பண்றதுக்கான நோட்டிபிகேஷன் அண்ட் அப்ளை பண்றதுக்கான லிங்க், அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து பாத்தீங்கன்னா எல்லாமே நம்ம டிஸ்கிரிப்ஷன் அண்ட் ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல வந்து கொடுத்துருக்கோம். ஜஸ்ட் நீங்க கிளிக் பண்ணி பார்த்து யூஸ் பண்ணி தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி உங்க டிஸ்ட்ரிக்ட் கமெண்ட் பாக்ஸ்ல வந்து சொல்லுங்க. உங்க டிஸ்ட்ரிக்ட்ல வந்து ஏதாவது ஒரு வேலை வந்தாலும் சரி நம்ம சேனல்ல வந்து அப்டேட் பண்ணுவோம். ஸோ இனிமேல் நீங்க பிசினஸ் ரிலேட்டட் குவரிஸ் எங்களை வந்து கான்டாக்ட் பண்ண நினைச்சீங்க அப்படின்னா Naveen N A B double E N Naveen eight one double two double five thirty Gmail dot com இந்த மெயில் ஐடி மூலமாக எங்களை வந்து கான்டாக்ட் பண்ணலாம். So thank you friends, thank you so much. All the best for your career.